அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். தொழிலாளி வேறொரு சொல். தொழிலாளினா உழைப்பாளி. உ லை உழைப்பாளி. ஏழு. கீழிருந்து மேல். கடல் நீர் இது கரிக்கும் கலைந்துள்ளது. கடல் நீர் உப்பு கரிக்கும். உப்பு எழுதணும். உ இப்பு இருக்கு, பு கலைந்திருக்கிறதுன்னு இருக்காங்க, அதனால் உப்பு. அப்புறம் ஐந்து. இடமிருந்து வலம். விளையாட்டு ஒன்று. ஆடு டேஷ் ஆட்டம். ஆடு புலி ஆட்டம். பூ இருக்கு, லி புலி ஆட்டம். ஏழு. வலமிருந்து இடம். சத்தியம். சத்தியம்னா ஊ இருக்கு, உண்மை. உண்மை உண்மை. மூன்று. இடமிருந்து வலம். வானவில்லில் உள்ள ஏழு நிறங்களில் இரண்டாவது. இரண்டாவது ஆரஞ்சு. Orange colour. Orange. எட்டு. கீழிருந்து மேல். ரஜினியின் படத்தில் இந்த டயலாக் இல்லாமலா? பஞ்சு டயலாக். ப இஞ்சு பஞ்சு டயலாக் இல்லாமலா? ம். நான்கு. மேலிருந்து கீழ். சிலரிடம் இது தங்காது. சிலரிடம் ரகசியம் தங்காது. ரால ஆரம்பிக்குது. ர க சி ய எம் ரகசியம். அப்புறம் ஆறு. மேலிருந்து கீழ். இது வாழ்வதற்கே. இது வாழ்வதற்கேனா வாழ்க்கை வாழ்வதற்கே. வா இல் கை வாழ்க்கை வாழ்வதற்கே. அப்புறம் ஒன்பது. இடமிருந்து வலம். பிடிவாதம். பிடிவாதம். வைராக்கியம். இக்கு இருக்கு, யா இருக்கு. வைராக்கியம் அதே தான். வை ராயிக் கி வைராக்கியம். பத்து. வலமிருந்து இடம். பாகம். பாகம் பகுதி.
ப கு தி பகுதி. பத்து. மேலிருந்து கீழ். கணவன். ப இருக்கு தீ போடணும், பதி. கணவன்னா பதி. பனிரெண்டு. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் பனிரெண்டு. சௌகரியம். சௌகரியம்னா வசதி. வ வ ச தி இருக்கு வசதி. பதினொன்று. மேலிருந்து கீழ். தன்னைத்தானே நம்பாதது இது. தன்னைத்தானே நம்பாதது இது. சந்தேகம். சா இருக்கு ச இன் தே க இம் சந்தேகம். பதினைந்து. வலமிருந்து இடம். நாடு. நாடு அப்படின்னா தேசம். தே இருக்கு ச இம் தேசம். பதினாறு. இடமிருந்து வலம். சரஸ்வதி வேறு பெயர். வேறு பெயர்னா கா இருக்கு கலைமகள். க லை கலைமகள். பதினான்கு. வலமிருந்து இடம். பாதை. பாதைனா தடம். த ட இம் தடம். பதினெட்டு. கீழிருந்து மேல். தாமரை. தாமரைனா மா இருக்கு இம் இருக்கு கமலம். கமல கமலம்னா தாமரைன்னு அர்த்தம். பதினான்கு. மேலிருந்து கீழ். சாரி, மேலிருந்து கீழ் இல்லை. பத்தொம்போது. கீழிருந்து மேல். இந்த மனமும் துள்ளும் விஜய் நடித்த திரைப்படம் ஒன்று. துள்ளாத மனமும் துள்ளும். து இல் லாத துள்ளாத மனமும் துள்ளும். அப்புறம் இருபது. கீழிருந்து மேல். டேஷ் நெல்லிக்கனி போல. டேஷ்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உ இல்ல இங்கை அதை உ உள்ளங்கை நெல்லிக்கனி போல. பதிமூன்று. இடமிருந்து வலம். இது நமக்கு பகை. இது நமக்கு பகை. கையிற்கு பூ. புகை நமக்கு பகை. இருபது. வலமிருந்து இடம். நண்பனின் நடவடிக்கைக்கு டேஷ் சக்தியாக செயல்பட்டான். டேஷ் சக்தினா என்ன சக்தி? உந்து சக்தி. ஊ இருக்கு தூ இருக்கு, நம்ம நடுவில் இந்து மட்டும்தான் போடணும். உந்து சக்தியாக செயல்பட்டான். பதினேழு. இடமிருந்து வலம். ஆபத்து. இம்ல முடியுது. அபாயம்.
அபாயம் அபாயம். பதினேழு. கீழிருந்து மேல். நடைமுறையில் இல்லாத நாணய வழக்கு. ஆ இருக்கு. அணா, அணா தான் ஒரு அணா ரெண்டு அணான்னு சொல்கிறோம்ல, அந்த அணா. அணா நான் துணை எழுத்து அணா. அப்புறம் இது விட்டு போயிருக்கு. ஒன்று. மேலிருந்து கீழ். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று டேஷ். என்னது இது? ஊ இருக்கு மை. உரிமை குரல். உரிமை குரல்னா இங்கே தப்பாக வருது. என்னதுன்னு பார்ப்போம். இது என்னதுன்னு சரிப்படுத்திக்கலாம். பத்து. வலம் இருந்து இடம். பாகம். பாகம்னா பகுதின்னு எழுதியிருக்கோம். இங்கே வந்து அப்படி வரல, பங்குன்னு வருது. பாகம்னா பங்கு. பா இருக்கு, இங்கு இங்கு, இது கு, இது கு, பங்கு. அப்போ தான் இது மேலிருந்து கீழ். எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று உரிமை குரல். உ ரி மை இ கு ர இல் உரிமை குரல். அப்புறம் நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். ஆபத்து இப்போ தான் எழுதணும். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இது ஒன்று விட்டு போயிருக்கு. என்னது? ரெண்டு. மேலிருந்து கீழ் ரெண்டு. புத்த மதத்தின் மொழி பாலி. அதுவே ஆன்சர் வந்துடுச்சு, பாலி. ஓகே, மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதிட்டோம். கீழிருந்து மேலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.